வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு தங்கமே, ஒரே ஒரு முறை மட்டும் கேட்டுப்பார். உன்னை தேடி மங்கள செய்தி ஒன்று வரப்போகிறது. என் செல்வமே, யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. அப்பனே முருகா என்று என்னிடம் மன்றாடி கேட்டிருக்கிறாய். ஒருவித தடைகள் வந்து உன்னை மகிழ்விக்க முடியாமல், உன் வீட்டில் நல்ல நிகழ்வுகள், மங்கள நிகழ்வுகள் நடக்க முடியாமல் தடைபட்டு சென்று கொண்டிருக்கிறதே என்று என்னிடம் புலம்பினாய். அப்பனே முருகா என்ற போதே உனக்காக நான் எழுந்து விட்டேன், தயார் செய்து கொண்டிருக்கிறேன். யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். ஒன்று தெரிஞ்சுக்கோ தங்கமே, அவசியம் எது அனாவசியம் எது என்று இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் மட்டும் உன்னை நன்கு தெரிந்து கொண்டாலே போதும், உன் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். நான் உன் இதயத்தில் குடிகொண்டிருக்கிறேன் தங்கமே, கவலையே வேண்டாம். நீ முருகா என நினைக்கும் போது நான் ஓடோடி வந்து விடுவேன். தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது அதில் உள்ள தூசிகள் தானாகவே அடியில் தங்கிவிடும். அதுபோல் தான் குழந்தையை, வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இரு, தானாகவே அடங்கிவிடும் தங்கமே. நீ உன் வழியில் மட்டும் சென்று கொண்டே இரு. எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுக்கோ. அப்படிப்பட்ட குணம் இருந்தால் உன்னை விட சந்தோஷமானவர்கள் இங்கு யாருமே இருக்க முடியாது. ஒருவன் வேண்டுமானால் மிகப்பெரிய உயரத்தில் இருக்கலாம், ஆனால் அவனால் வாழ்நாள் முழுவதும் அந்த உயரத்தில் தங்க முடியாது. அதனால் தான் சொல்கிறேன், நீ உன் வழியே மட்டும் சென்று கொண்டே இரு. எப்படி வேண்டுமானாலும் மற்றவர்கள் செல்லட்டும், உளறுவோர் உளறிக்கொண்டே இருக்கட்டும். வாழ்க்கை படியில் ஒவ்வொரு படியாகவும் ஏறலாம், மூன்று மூன்று படிகளாக கூட ஏறலாம். அது அவரவர் தன்னம்பிக்கையை பொறுத்துத்தான் இருக்கிறது. உன் துரோகியின் குணம் என்ன தெரியுமா? தேவைக்கு மேலே பொருளும் திறமைக்கு மேலே புகழும் கிடைத்து விட்டதால் பார்வையில் படுவதெல்லாம் அவனுக்கு சாதாரணமாக தெரிகிறது. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. வெற்றிக்கும் தோல்விக்கும் சின்ன வித்தியாசம்தான். கடமையை செய்தால் அது வெற்றியாகிறது, கடமைக்கு செய்தால் அது தோல்வியாகிறது. இதை மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ தங்கமே. அனுபவம் என்பது பெரிதாக ஒன்றும் கிடையாது. எல்லாவற்றையும் இழந்த பிறகு எஞ்சி நிற்பதுதான். யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளக்கூடாது. முருகனின் பிள்ளை யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஏன்னா நீ ஒருவேளை மாற நினைத்து விட்டால் ஒவ்வொருவருக்கும் நீ மாற வேண்டி வரும். ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழல் கூட மிதித்து விடும் தங்கமே. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்குமே தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணமும் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் எந்தவித இடர்பாடும் தெளிந்துவிடும் தங்கமே.
யாரும் உன்னை தூக்கி போட்டு விட்டார்கள் என்று துவண்டு விடாதே. ஒதுக்கி வைத்தால் கூட ஒடுங்கி விடாதே. உனக்கான நாள் ஒன்று அமையப் போகிறது. பொறுத்திருந்து பார். இந்த முருகன் அமைத்து காண்பிக்கிறேன் பார். இந்த பழனி முருகன் சொல்வதை மட்டும் கொஞ்சம் கவனமாக கேள். எந்த காரணம் எதுவாக இருந்தாலும் நீ கோபப்படக்கூடாது, சத்தமாக பேசக்கூடாது, அதிர்ந்து பேசக்கூடாது. மனதை அமைதிப்படுத்திக்கோ, யோசிச்சு முடிவெடு. உன் மனதை அமைதியாக நீ வைத்திருந்தால் மட்டுமே உனக்கு நிச்சயமாக நிரந்தர மகிழ்ச்சி கிடைக்கும் தங்கமே. உன்னை விட்டு யார் போனால் என்ன, போகட்டும் போகட்டும். அவர்கள் உன் அருமை தெரியாதவர்கள், புரியாதவர்கள். உன் அருமை தெரிந்தவன் இந்த பழனி முருகன் நான் உன்னோடு இருக்கிறேன். எதையும் நினைத்து கலங்கக்கூடாது. அது என்னால் தாங்க முடியாமல் போகலாம். இன்னும் புரியவில்லையா? இந்த பழனி முருகன் இருக்கும்போது பயம் ஏன் உனக்கு தங்கமே? இன்னும் சற்று நேரம்தான் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறிவிட்டது. இந்த முருகன் தருகின்ற வெற்றி வரத்தினை பெறாமல் சென்று விடாதே. நிச்சயமாக மங்கள செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. என்ன, என் பார்வை முழுவதும் உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. இனி நன்கு வாழப்போகிறாய், உன் குடும்பத்தோடு வாழப்போகிறாய் தங்கமே. என் தங்கமே, நீ எனக்கென்று தந்தவை எல்லாமே உயர்ந்தவை. அவ்வாறே நான் உனக்கு தந்ததும் தருவதும் தரப்போவதும் உயர்ந்தவையாக இருக்கப் போகிறது. அதனால் தான் சந்தோஷமாக கூறுகிறேன். ஒரே ஒரு முறை மட்டும் கேட்டுப்பார், சுப செய்தி உன்னிடம் நிச்சயமாக வரும் என்று. முருகன் சொல்வதை நம்புவாய்தானே? உன் மன நலத்திற்குத்தான் சொல்கிறேன். உன்னுடைய மனம் நலமாவதற்கு சிறந்த மருந்து மௌனத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. பிறர் சொல்வதை கேட்டு எந்த முடிவும் நீ எடுக்கக்கூடாது. உன் மனம் சொல்வதை கேள். ஏன்னா சொல்பவர்கள் மாறலாம், உன் மனம் மாறாதுதானே. என் பிள்ளையாகிய நீ மகிழ்ச்சியோ துக்கமோ எதுவாக இருந்தாலும் அவ்வப்போதே அனுபவித்துக் கொள் தங்கமே. ஒருவர் வாழ்க்கையை கெடுத்து நீண்ட நாள் அவனால் சந்தோஷமாக வாழ்ந்துவிட முடியாது. உனக்கான நேரம் கூடி வந்து விட்டது. மிகப்பெரிய மங்கள செய்தி, சுப செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று மட்டும் கவலை கொள்ளாதே. உன் மனம் விரும்பும் அத்தனை விஷயங்களும் மாறப்போகிறது தங்கமே. பொறுத்திருந்து பார். இங்கு எல்லோருக்கும் எல்லாம் புரிவதில்லை. புரியும் வேளையில் வாழ யாரும் இருப்பதும் இல்லை. செய்த தர்மம் என்றும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் காக்கும். ஏதேனும் ஒரு தர்மம் செய்யும் சிந்தனையை மட்டும் வளர்த்துக்கோ. வாழ்வில் தப்ப ஒரே வழிமுகம் கோணாத தர்மம் மட்டும்தான். உன் துரோகி செய்த பாவம் அவன்கிட்டேயே இருக்கும். நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பி வரும். இதுதான் தங்கமே என் பிள்ளைக்கும் உன் துரோகிக்கும் கிடைக்கும் உள்ள வித்தியாசம். யாரையும் நம்பிவிடாதே. அப்படி மீறி நம்புனா உன் வாழ்க்கை ஏமாற்றம்தான் கிடைக்கும் தங்கமே. ஒரு சில நேரம் உனக்கு கோபம் வருகிறது, ஆனால் ஆத்திரமாக மாறிவிடக்கூடாது.
போட்டி இருக்கணும், பொறாமையாக மாறிவிடக்கூடாது. ஆசை வரலாம், ஆனால் வெறியாக மாறிவிடக்கூடாது. பாசம் இருக்கலாம், பைத்தியமாகவும் மாறிவிடக்கூடாது. இந்த முருகன் சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. விவாதம் வரலாம், அது வாக்குவாதமாக மாறிவிடக்கூடாது. அடம் பிடிக்கலாம், அது பிடிவாதமாக மாறிவிடக்கூடாது தங்கமே. நல்லவர்களாக இருக்கலாம், ஆனால் ஒன்று தங்கமே, நான் சொல்வதை கேட்டுக்கோ. நல்லவர்களாக இருக்கலாம், இளிச்சவாயர்களாக மாறவிடக்கூடாது. இரக்கம் வரலாம், ஏமாளியாக மாறிவிடக்கூடாது. என் பிள்ளைக்கான நல்ல அறிவுரையைத்தான் நான் சொல்கிறேன். நீ வெளுத்ததெல்லாம் பால் என்று இருக்கும் என் பிள்ளைக்காகத்தான் சொல்கிறேன். இந்த பழனி முருகனுக்கு நீ மிகவும் முக்கியம் தங்கமே. உன் உணர்வுகளும் பிரார்த்தனைகளுக்கும் நான் எப்போதும் கவனம் செலுத்திக் கொண்டுதான் இருக்கிறேன். காலம் கடந்து விட்டதென கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகிறாய். பொறுத்திருந்து பார். எல்லாம் உன்னை விட்டு போய்விட்டாலும் வெல்லவே முடியாத உன் உள்ளம் இருந்தால் நீ எதையும் கைப்பற்றி விடலாம். அப்போதுதான் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும் தங்கமே. என் செல்வமே, கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாங்கியே பாதி வாழ்க்கை கடந்து விட்ட. இன்னும் மீதி வாழ்க்கை தானே, அதுவும் என்ன புதிதாக தரப்போகிறது, வாழ்ந்துதான் பார்ப்போமே என்று மனநோக்கத்தோடு வாழ்ந்துவிடு. உனக்கு நான் எல்லா அற்புதத்தையும் காண்பிக்கிறேன் தங்கமே. இந்த பழனி முருகன் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே இதை உன்னால் கேட்டுக்கொண்டிருக்க முடியும். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும் தங்கமே. பொறுத்திருந்து பார், பொறுத்திருந்து பார் தங்கமே. முகமலர்ச்சியோடு புதிய நம்பிக்கையோடு எழுந்து இந்த நாளை அழகாக துவங்கு. என் அருள் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் சரவண பவ.